கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 37வது அதிகாரம் அதனுடைய 36வது வார்த்தையை நாம் இப்படி வாசிக்கிறோம். அப்பொழுது கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு அசிரியரின் பாளையத்தில் 1,85,000 பேரை சங்கரித்தான். அதிகாலமே எழுந்திருக்கும் பொழுது இதோ அவர்கள் எல்லாரும் செத்த பிரேதங்களாக கிடந்தார்கள் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நாள் எசேக்கியா ராஜாவின் காலத்தில் அசீரியர்கள் இவர்கள் மேல் யுத்தத்திற்காக, இஸ்ரவேலர்கள் மேல் யுத்தத்திற்காக வந்தார்கள். அப்போது இஸ்ரவேல் மேல் யுத்தத்திற்காக வந்த பொழுது இந்த எசேக்கியா ராஜா அந்த ஏசாயா தீர்க்கதரிசியிடம் ஜெபிக்க சொல்லுகிறார். அப்பொழுது நான் ஏசாயா தீர்க்கதரிசி ஜெபித்து கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இது 23வது வார்த்தையில் நாம் அதை பார்க்கும் பொழுது இப்படி காணப்படுகிறது. யாரை நிந்தித்து துஷித்தாய்? யாருக்கு விரோதமாய் உன் சத்தத்தை உயர்த்தினாய்? நீ இஸ்ரவேலின் பரிசுத்தருக்கு விரோதமாய் அல்லவோ உன் கண்களை மேட்டிமாய் ஏறெடுத்தாய் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ நாம் ஒரு தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது நமக்கு எதிராக வருகிற யுத்தங்களானாலும் வாயின் வார்த்தைகளானாலும் என்னவானாலும் அது கர்த்தரை கடந்து ஒரு தேவனுடைய பிள்ளைகளை அணுகாது என்று காணப்படுகிறது. அப்போ தேவனுடைய சேனைகளுக்கு விரோதமாய் வந்த அந்த அசீரிய படையை தேவன் இறங்கி என்ன செய்கிறார்னு சொன்னால், ஒரு ராத்திரி கொண்டு 1,85,000 பேரை ஒரு தூதனை அனுப்பி வெட்டி வீழ்த்துகிறார். காலையில் இஸ்ரவேல் ஜனங்கள் எழும்பி பார்த்தா இந்த இவர்களெல்லாம் சத்துரு சேனையெல்லாம் இறந்து கிடக்கிறதை பார்க்கிறார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, பிரச்சனையின் மேல் பிரச்சனை தந்து கொண்டிருப்பார்கள் சிலர், வேதனையின் மேல் வேதனை தான் வந்து கொண்டிருக்கும். ஆனாலும் ஒரு நாள் நாம் எழும்பி பார்க்கும் பொழுது அந்த பிரச்சனைகள் ஒன்றும் நம்ம முன்பு இருக்காது. கர்த்தர் அதை எல்லாம் மாற்றி நமக்கு ஒரு சமாதானத்தை சந்தோஷத்தையும் கட்டளையிடுவார். அதனால் நீங்கள் இந்த இருக்கிற வேதனையில் நீங்கள் அமிழ்ந்து போகாதபடி முன்பே போகிறதற்கு கர்த்தர் உங்களுக்கு கிருபை அருளுவாராக. ஆண்டவர் தாமே உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சைன்யத்தை அப்படி சொன்னால் ஒரு சேனையை 1,85,000 வீழ்த்த வேற கொண்டு விடுறதுக்கு ஒரு தூதனால முடியும். என்ன நமக்கு இருக்கின்ற அற்ப பிரச்சனைக்கு ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு சுற்றும் பாளையம் இறங்கி அவர்களை காக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. இப்போ அவர் நமக்கு சுற்றி பாளையம் இறங்கி காக்கும்போது நாம் எதற்கு பயப்பட வேண்டும்? ஒரு நாள் இந்த அசிரியா படைகள் கம்ப்ளீட்டு செத்து போனது போல நம்முடைய பிரச்சனைகளும் காணாமற் போகும். ஆனதுனால பயப்படாமல் கர்த்தரிடத்தில் விசுவாசமாயிருந்து அவரையே ஆராதித்து முன்னேறி செல்ல ஒவ்வொருக்கும் கர்த்தர் கிருபை அருள்வாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழி நடத்துகிற நல்ல தகப்பனே, பிரச்சனைகள் நடுவில் பிரச்சனை சூழ்ந்திருக்கும் பொழுதும் அது பிள்ளைகள் ஆண்டவரே சத்ரு சைன்யம் எங்களை சூழ்ந்திருக்கிறது, சுற்றும் சத்துருக்களாக இருக்கிறார்கள், எங்களுக்காக பரிந்து பேச யாரும் இல்லை என்று உமது பிள்ளைகள் கலங்கி தவித்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் கர்த்தா இவர்களுக்காக பகை உண்டாக்குறவர்கள், இவரை விரோதிக்கிறவர்கள் ஆண்டவர் இவர்களுடைய முன்பில் காணாதே போவார்கள் என்று உமது வசனம் சொல்லும் பொழுது இவர்கள் அதை விசுவசித்து ஆண்டவரே உம்மின் மேல் ஆண்டவரை பிரியம் வைத்து ஆண்டவரே உமக்காக வாழ்ந்து உம்முடைய ராஜ்யத்தில் வந்து சேர ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனோட தகப்பனே, ஆமென்.